ஹாய், வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது பல்சுவை செய்திகள் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். பல்சுவை செய்திகள் சேனலை பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கதை. ஒரு ஊரில் ஒரு கஞ்சன் இருக்கான். அந்த கஞ்சன் வந்து பிரயோஜனமாக செலவழிக்கிறது கூட செலவழிக்க மாட்டான், யாருக்கும் உதவி செய்ய மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு கஞ்சன். அவன் ஒரு நாள் நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கனவு காண்றான். தன்னோட வீட்டோட தோட்டத்தில் வேப்ப மரத்துக்கடியில் புதையல் இருக்கிற மாதிரி கனவு காண்கிறான். பகலில் போய் அந்த புதையலை எடுத்தால் யாருக்கும் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டில் போய் அந்த புதையல் எடுக்க போகிறான். போய் வேப்ப மரத்துக்கடியில் நோண்டும் போது ஒரு நல்ல பாம்பு அவனை கடிச்சிருது. உடனே அவன் வேகமாகவும் ஒரு விஷக்கடி மந்திரவாதிக்கிட்ட ஓடுறான். அந்த மந்திரவாதி கேட்குறாரு, பூரான் கடிக்கிறதுக்கு அஞ்சு ரூபா, தேள் கடிக்கிறதுக்கு பத்து ரூபா, பாம்பு கடிச்சதுக்கு இருபத்தஞ்சி ரூபா, உனக்கு என்ன கடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இவன் என்ன பண்ணுறான், பாம்பு கடிச்சிச்சு நம்ம சொன்னோம்னா இருபத்தஞ்சி ரூபா கொடுக்கணுமே, இவன் எல்லாத்துக்கும் ஒரே மந்திரத்தை தானே சொல்ல போகிறாரு, அதனால நம்மளுக்கு வந்து பூரான் கடிச்சிச்சு அப்படின்னு சொல்லுவோன்னு சொல்லிட்டு பூரான் கடிச்சிச்சு அப்படின்றார். உடனே அந்த மந்திரவாதி மந்திரத்தை சொல்கிறாரு, எந்த பயனும் இல்லாமல் போயிடுது. திரும்ப சொல்கிறான், எனக்கு தேள் கடிச்சது அப்படின்னு சொல்கிறான். திரும்ப மந்திரவாதி மந்திரத்தை சொல்கிறாரு, அப்பையும் எந்த பயனும் இல்லாமல் போயிடுது. திரும்ப பயந்துக்கிட்டேவும் எனக்கு பாம்பு கடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி திக்கி திக்கி சொல்கிறான். அவன் அதை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயும் அந்த பாம்பை கடிச்சதனுடைய விஷம் தலைக்கு ஏறி அவன் இறந்து போயிடுறான். இந்த குட்டி கதையிலேருந்து இவங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எதுக்குமே நம்ம வந்து கஞ்சத்தனப்படக்கூடாது. அதாவது செலவழிக்க வேண்டியதுக்கு செலவழிச்சு தான் ஆகணும். ஆடம்பரமாகவும் செலவு பண்ணக்கூடாது, அதே இதுக்கு செலவழிக்க வேண்டியதுக்கும் செலவழிக்காமல் இருக்கவும் கூடாது. எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணணும். ஸோ ஆபத்துலேயும் வந்து கஞ்ச பிசினாரித்தனம் பண்ணக்கூடாது அப்படின்றத இந்த கதை உணர்த்துது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. Thank you.